வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
savukku shankar அடிக்கடி உபயோகப்படுத்தும் வார்த்தை சோர்ஸ். எனது சோர்ஸ் கூறினார்கள் என்று எவ்வித ஆதாரமும் இல்லாமல் யார் மீதும் எந்த குற்றச்சாட்டையும் முன்வைக்கலாம் என்கிற ரீதியிலேயே savukku shankar செயல்பட்டு வந்தார். ஒரு கட்டத்தில் திமுகவிற்குள் நடக்கும் அனைத்து விஷயங்களுமே சவுக்கு சங்கருக்கு இன்ச் பை இன்ச்சாக தெரிய வர, சவுக்கு சங்கருக்கு தகவல் கொடுக்கும் அந்த கருப்பு ஆடு யார் என்று ஆட்சி மேலிடம் தலையை பிய்த்து கொண்டது. இந்நிலையில் savukku shankar கைது செய்யப்பட்டு அவரது செல்போன்கள், சிம் கார்டுகள், டேப், லேப்டாப்புகள் மற்றும் savukku மீடியா அலுவலகத்தில் இருந்து கைப்பற்றப்பட்ட முக்கிய ஆவணங்கள் மூலம் சவுக்கு சங்கருக்கு தகவல் கொடுக்கும் சோர்ஸாக திமுகவிற்குள்ளேயே இருக்கும் முக்கிய புள்ளி பற்றி முதல்வருக்கு காவல்துறை பகீர் தகவல் தந்துள்ளது. அது குறித்து சுருக்கமாக பார்ப்போம். பொதுவாக எந்த ஒரு அரசு அலுவலகத்திலும் உயர் அதிகாரிகள் இடையே பதவி உயர்வு தொடர்பாக போட்டி பொறாமை இருக்கும். அவர்கள் தனித்தனி குழுக்களாக இயங்குவார்கள். ஒருவருக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடாது என இன்னொருவர் பல உள்ளடி வேலைகள் பார்ப்பார். அந்த வகையிலேயே தனக்கு பிடிக்காத உயர் அதிகாரிகளையும் பதவி உயர்வுக்கு தனக்கு போட்டியாக இருக்கும் அதிகாரியையும் டேமேஜ் செய்ய மற்றொரு அதிகாரி தங்களது அலுவலகத்திலும் தங்களது துறையிலும் அவர் செய்யும் தவறுகளை சவுக்கு சங்கரிடம் ரகசியமாக தெரிவிப்பார். சவுக்கு சங்கரும் அதை பொதுவெளியில் அம்பலப்படுத்துவார். ஆரம்பத்தில் இப்படி நீதித்துறையிலும் காவல்துறையிலும் செய்து வந்த savukku shankar ஒரு கட்டத்தில் அரசியல் கட்சிகளையும் அரசு மேலிடத்தையுமே இதுபோன்று செய்ய ஆரம்பிக்க அவருக்கு தலைவலி ஏற்பட்டது என்று கூறலாம். அந்த வகையில் திமுகவை பொறுத்தவரை திருச்சி மாவட்டம் என்றாலே கே என் நேருதான் சகலமும் என்று கூறுவார்கள். அதுவும் திமுக ஆட்சிக்கு வந்துவிட்டால் கே என் நேரு கை காட்டும் அதிகாரிதான் எந்தவித உயர் பதவிக்கும் அந்த மாவட்டத்தில் வர முடியும். அப்படி பதவிக்கு வரும் நபர் கே என் நேருவுக்கு முழு விசுவாசமாக இருப்பார். ஆனால் இந்த திமுக ஆட்சி காலத்தில் கே என் நேருவுக்கு போட்டியாக திருச்சி மாவட்டத்தில் அன்பில் மகேஷும் அமைச்சர் ஆகிவிட பஞ்சாயத்து ஆரம்பித்தது. திருச்சி கமிஷனராக சத்யபிரியா என்பவரை அன்பில் மகேஷ் பரிந்துரை செய்ய அவரை திருச்சி சிட்டி கமிஷனர் ஆக்கினார் முதல்வர். இதையடுத்து கே என் நேருவுக்கு சத்யபிரியா அதிகம் விசுவாசம் காட்டாததால் கடுப்பானவர் savukku shankar மூலம் சத்யபிரியா குறித்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை சமூக வலைதளங்களில் முன்வைத்தார். சத்யபிரியா தனது வீட்டு வேலைகள் அனைத்தையும் கீழ்நிலை காவலர்கள் மூலம் செய்ய சொல்கிறார். உள்ளாடைகள் முதற்கொண்டு ஆடலிகளாக இருக்கும் கீழ்நிலை காவலர்களே துவைக்கின்றனர் என்று சத்யபிரியா குறித்து savukku shankar சரமாரியாக குற்றம் சாட்டவே சத்யபிரியா திருச்சி கமிஷனர் பதவியிலிருந்து டிரான்ஸ்பர் செய்யப்பட்டார்.
அதேபோல மதுரை மாவட்டத்தில் மூர்த்தி, பிடிஆர் என இரு அமைச்சர்கள் இருக்கின்றனர். இவர்கள் இருவருக்கும் எப்போதுமே ஏழாம் பொருத்தம்தான். சவுக்கு சங்கர் மூலம் அமைச்சர் மூர்த்தி பத்திரப்பதிவுத்துறையில் செய்யும் முறைகேடுகள் குறித்தும் அவர் சம்பாதித்த பல கோடிகள் குறித்தும் பிடிஆர் மீடியாவில் பேச வைக்கவே மூர்த்திக்கு கடும் நெருக்கடி ஏற்பட்டது. முதல்வரே மூர்த்தியை நேரில் அழைத்து கவனமாக இருங்கள், இல்லையேல் அமைச்சர் பதவியை இழக்க நேரிடும் என்று எச்சரித்தார். இதையடுத்து அமைச்சர் மூர்த்தி சவுக்கு சங்கர் தரப்பை தொடர்பு கொண்டு வெயிட்டாக கவனிக்கவே பத்திரப்பதிவுத்துறை முறைகேடுகள் குறித்து பல நாட்களாக பேசி வந்த சவுக்கு சங்கர் அப்படியே சைலண்ட் ஆனார். இந்த விஷயங்களை எல்லாம் உளவுத்துறை முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்ல கோபத்தின் உச்சத்திற்கே சென்றுள்ளார் மு க ஸ்டாலின். மூத்த அமைச்சர்களே இப்படி சவுக்கு சங்கரின் சோர்சுகளாக இருந்து ஆளும் தரப்பிற்குள் நடக்கும் விஷயங்களை அவருக்கு தகவல்களாக தருவதை அறிந்து அதிர்ச்சி அடைந்தவர் சம்பந்தப்பட்டவர்களை அழைத்து லெப்ட் அண்ட் ரைட் வாங்கிவிட்டாராம். மேலும் இவற்றையெல்லாம் இத்தோடு நிறுத்திவிடுங்கள், இது மேலும் தொடர்ந்தால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அட்ரஸ் இல்லாமல் போய்விடுவீர்கள், பதவி பறிபோகும், சீட்டும் கிடைக்காது என்று எச்சரித்துள்ளார். மேலும் கட்சியின் முக்கியஸ்தர்கள் அனைவருக்கும் இந்த எச்சரிக்கை சென்றுள்ளது. அதோடு உளவுத்துறை மூலம் சந்தேகம் உள்ள திமுக முக்கிய தலைவர்களின் தொலைபேசியை டேப் செய்யவும் காவல் உயர் அதிகாரிகளுக்கு முதல்வர் அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார் என்கின்றனர் ஆளும் தரப்பினர்.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.